பானை சூப்பர்யா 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 அமைச்சர் கமர் சூப்பர்யா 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 மாடு மாடு சூப்பர்யா சூப்பர்யா மாடு வெற்றி பெற்றுச்சியா மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாடு அனைத்து காளைகளுக்கும்
ஆஹா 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 மாட்டை பிடிச்சுக்க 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 அமைச்சர் மாடு சூப்பர் கே என்ன அமைச்சர் மாடு சூப்பர் பிடிச்சுக்க பிடிச்சுக்க வீரர்களே நெருங்கி வா நெருங்கி வா நெருங்கி வா அமைச்சர் கே என் அமைச்சர் மாடு மாடு சூப்பர்ண்ணே.
அண்ணன் மாடு அண்ணன்
நாவல்பட்டு மீதி என்ன மாடுப்பா? சூப்பரா சூப்பர்யா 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 சூப்பர்யா. ஒண்ணு ஒரு ஆள் கட்டு. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு மூணு. மாடு புடி மண்ணு மாடு புடி மாடு மாடு புடி மாடு. அண்ணா வீரர்கள் வாழ்த்துக்கள் பொங்கல் வாழ்த்துக்கள். பிரைஸ் வாங்கினேன். மாடு புடி மண்ணு. அடுத்த மாடு ஒரு பொங்க பானை. ஆஹா சூப்பர்யா. ஆஹா ஆஹா மாடு இருக்கு. ஆஹா ஆஹா கூப்பிடுறியா வீரர்கள் சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே சூப்பர். ஆஹா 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 வீரர்கள் கூப்பிடுது. ஆஹா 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 சூப்பர்ண்ணே. அழகுனா அழகு ஆட்டத்தை பாரியா. ஆஹா ஆஹா மாடு சூப்பர்ண்ணே. எம்எல்ஏ கதிரவன் ஒரு பொங்க பானை. சின்ன பிரதேசம் மாட்டை பிடிச்சா ஆயிரம். இந்த மாட்டை பிடிச்சா சின்ன பிரதேசம் ஆயிரம். மாட்டை பிடிச்சா ஆயிரம். மாட்டை பிடிச்சா ஆயிரம். எம்எல்ஏ ஒரு பொங்க பானை. மாடு சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே மாடு சூப்பர்ண்ணே மாடு வெற்றி பெற்றுச்சுனே. ஒரு பொங்க பானை. மாடு சூப்பர்ண்ணே. மாடு வெற்றி பெற்றுச்சு. கதிரவன் மாடுதான். மாடு சூப்பர்ண்ணே. ஆஹா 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 மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுச்சுண்ணே.
மாடு வெற்றி பெற்றது.
மே மாடு வெற்றி பெற்றுச்சுனே. மாடு சூப்பர்ண்ணே மாடு சூப்பர்ண்ணே.
துண்டு போடாதீங்க, துண்டு துண்டெல்லாம் போடக்கூடாது.
வீரர்களே எச்சரிக்கை. எம்எல்ஏ கதிரவன் ஐயா மாடு சூப்பர்ண்ணே. எம்எல்ஏ கதிரவன் ஐயா மாடு சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. கூப்பிடுதுண்ணே கூப்பிடுதுண்ணே. நெருங்கி வா நெருங்கி வா வீரர்களே நெருங்கி வா நெருங்கி வா கூப்பிடுது பாரு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மாடா மாடுபிடி வீரரா மாடா மாடுபிடி வீரரா நெருங்கி வா நெருங்கி வா. எம்எல்ஏ கதிரவன் ஐயா மாடுப்பா. எம்எல்ஏ கதிரவன் ஐயா மாடுப்பா. சூப்பர்ப்பா.
விடுங்க விடுங்க, போங்க. மாட்டுக்காரரை கூட்டிட்டு போங்க,
ஏ மாட்டை தயவு செய்து கூட்டிட்டு போனே.
கொஞ்சம் கூட்டிட்டு போங்க.
ஏ மாடு வெற்றி பெற்றுச்சுனே. மாட்டை ஓட்டிட்டு போனேன்.
மாடு வெற்றி பெற்றது, மாட்டை கூட்டிட்டு வாங்க.
ஏ மாடு மாட்டை கொஞ்சம் ஓட்டிட்டு போனே. ஏ வீரர்களே எச்சரிக்கணே.
எச்சரிக்கை எச்சரிக்கை.
வீரர்களே எச்சரிக்கணே. வீரர்களே எச்சரிக்கை. ஐயா கதிரவன் ஐயா மாடு சூப்பர்யா. போக மாட்டேங்கிறியா? ஐயா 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 ஐயா.
நம்ம சட்டமன்ற உறுப்பினருடைய பேசுவது குறைவு, செயல் அதிகம். அதற்கு ஏற்றாறு போல் மாடும் செயல்பட்டு வெற்றி வாகை சூடிக் கொண்டிருக்கிறது.
மாட்டுக்காரரை கூட்டு போங்க.
மாடியா? ஆஹா, கூப்பிடுதியா வீரர்கள் கூப்பிடுதியா? இல்லையே ஒரு ஆள் புடினே. மாடு வெற்றி பெற்றுச்சுனே, மாடு வெற்றி பெற்றுச்சு. மாடு ரிட்டர்ன் வீரர்கள் எச்சரிக்கை. ஏ மாடு ரிட்டர்ன் வீரர்கள் எச்சரிக்கை. மாடு ரிட்டர்ன் வீரர்கள் எச்சரிக்கை. மாடு போயுது. ஏ குத்துது. ஏ ஏ சூப்பர்னே. ஆஹா, சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றுச்சுனே. ஏ மாட்டுக்காரனே பிரைஸ் வாங்கிட்டு போனே. மாட்டுக்காரனே பிரைஸ் வாங்கிட்டு போ. காவல் ஆய்வாளர் மிதுன்குமார் மாடுமா. அன்பு தம்பி செந்தில் போலீஸ் மாடு. காவல் ஆய்வாளர் மிதுன்குமார் அன்பு தம்பி செந்தில் போலீஸ் மாடு. எம்எல்ஏ வாங்க ஒரு பொங்கப்பானை. காவல் ஆய்வாளர் மிதுன்குமார் அன்பு தம்பி செந்தில் போலீஸ் மாடு. ஒரு ஆள் பொண்ணு ஒண்ணு ரெண்டு மாடு எடுத்து ரெடியா இருக்குப்பா. எம்எல்ஏ வாங்க ஒரு பொங்க பானை. மாடு சூப்பர்னே. ஆஹா, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு மூணு. மாடு பொடி மாடுனே விட்டுனே. மாடு பொடி மாடுனே. சூப்பர்னே. மாடு சூப்பர்னே. மாடு பொடி மாடு. நடுவுல ராயர் மாடுப்பா.
தம்பி தம்பி இங்க பாருங்க, வெளியில போங்க தம்பி.
பெருசு அண்ணே, காலை கிட்டி போடக்கூடாதுனே. மாடை கிட்டி போடக்கூடாதுனே. ஒண்ணு ரெண்டு. மாடு வெட்டி பெற்றுச்சு. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. மாடு வெட்டி பெற்றுச்சுனே. பொங்க போனேன் சூப்பர்யா. ஒண்ணு ரெண்டு மூணு. மாடு புடி மண்ணே. அண்ணே ஒரு ஆள் புடிங்கண்ணே. ஒண்ணு ஒண்ணு. மாடு புடி மண்ணே. உட்காந்துனே யானே.
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
சவரியார் மாடியா. நடுவர் சவரியார் மாடியா. விரும்புனா சவரியார் மாடியா. சட்டமன்ற உறுப்பினர் வாங்க ஒரு பொங்க பானையா. சட்டமன்ற உறுப்பினர் ஐயா மாடு சூப்பர் மாடு சூப்பர்ண்ணே.
கைத்தடி.
எம்எல்ஏ வழங்க ஒரு பொங்க பானை. மாடு மாடு எம்எல்ஏ வழங்க ஒரு பொங்க பானை. எம்எல்ஏ வழங்க ஒரு பொங்க பானை. மாடு பொடி மண்ணு விட்டுறேன். அமைச்சர் அமைச்சர் வழங்க பொங்க பானை பெருசு. மாடு சூப்பர்ண்ணே. ஆஹா, மாடு சூப்பர்யா. ராக்கெட் மாரி போகுது ஐயா. பொங்க பானை மட்டும் தான் பிரைஸ். மாடு வெற்றி பெற்றுச்சுனே. மிதுன்குமார் அன்பு தம்பி போலீஸ் மாடியா. சூப்பர்யா. ஆஹா, மாடு வெற்றி பெற்றுச்சுனே. ஆ மாடு திரும்புதுனே வீரர் எச்சரிக்கை. மாடு திரும்புது வீரர்களே எச்சரிக்கை. மாடு பாயுதனே வீரர்களே எச்சரிக்கை. மேட்டூர் முத்துநகர் மாடு எம்எல்ஏ ஒரு பொங்க பானை. சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றுச்சியா. டி ஜான் வெள்ளைய மாடியா. சூப்பர்யா. மாடு சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாடுபிடி வீரர்களுக்கு கவனத்திற்கு வாடி வெளியில இருந்து பிடிங்க, உள்ள
மாடு மாடு கரை பெரிய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஸ்ரீ செல்வ மாடு வைஸ் பிரசிடன்ட் வழங்கும் ஐநூறு ரூபாய், எம்எல்ஏ வழங்கும் மாடு இலவசமா, விழாக்குழு வழங்கும் ஒரு பொங்கல் பானை. ஆஹா சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றுச்சியா. ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா, மாடு வெற்றி பெற்றுச்சியா. ஆஹா ஆஹா.